அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல் ஃபாத்திஹி லிமா குலிக் வல் காத்திமி லிமா சபக் நாசில் ஹக் பில் ஹக் வல் ஹாதி இலா சிராத்திகல் முஸ்தகீம் வஅலா ஆலிஹி ஹக்க கத்ரிஹி வ மிக்தாரில் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to soul of Madina. Rabiul Awwal மாதம் முழுவதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரில் ஸலாத்துல் ஃபாத்திஹா ஓதுறதை பற்றின வீடியோ தான் இது. லாஸ்ட் வீடியோவில் நாலு பேர் பேர் கொடுத்துருக்காங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன். ரபியுல் அவல் மாதம் முழுவதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரில் ஸலாத்துல் ஃபாத்திஹா ஓதுறதை பற்றின வீடியோ தான் இது. நீங்களும் ஓத ஆசைப்பட்டால் உங்களுடைய பேரும் எத்தனை எண்ணிக்கையில் ஓதுறீங்கன்றதையும் சொல்லுங்கள். இதில் ஸலாத்துல் ஃபாத்திஹா தான் ஓதணும். ஸலாத்துல் ஃபாத்திஹா நீங்கள் ஓதுறதுக்கு முன்னாடி நீங்கள் வைக்க வேண்டிய நியத்து, இந்த மார்க்கம் கொடுத்த அல்லாஹுக்கு நன்றி சொல்லணும். ரெண்டாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசம் கிடைக்கிறதுக்கும் அல்லாஹுடைய நெருக்கம் கிடைக்கிறதுக்கும் நியத்து வச்சு தான் இந்த ஸலாத்துல் ஃபாத்திஹா நீங்கள் ஓதி தொடங்கணும். அதோடு நீங்கள் உங்களுடைய ஹலாலான முராதுகளையும் சேர்த்து துவா செய்யலாம். ஸலாத்துல் ஃபாத்தியாவின் மூலமாக நம்மளுடைய துனியாவுடைய பிரச்சனைகளுக்கு மட்டும் தீர்வு கிடைக்காம ஆத்மீய முன்னேற்றமும் இதில் இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல் ஃபாத்திஹி லிமா
அது நீங்கள் ஓதி வரும்போது உங்களுக்கு அது அனுபவ ரீதியாக தெரியும். ஃபாத்திமா ரிஸ்வானா ஆயிரம் சலாத்து எடுத்திருக்காங்க. ஃபர்சானா ஃபர்சானா ஜாஸ்மின் ஐநூறு சலாத்துல் ஃபாத்தியா எடுத்திருக்காங்க. ஃபவுசுல் நிதா மூவாயிரம் சலாத்துல் ஃபாத்தியா எடுத்திருக்காங்க. இர்சானா அஞ்சாயிரம் சலாத்துல் ஃபாத்தியா எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி ஐநூறு சலாத்துல் ஃபாத்தியா ஆயிருக்கு. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்க இந்த சலாத்து தான் சலாத்துல் ஃபாத்திஹா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல் ஃபாத்திஹி லிமா குலிக் வல் காத்திமி லிமா சபக் நாசில் ஹக் பில் ஹக் வல் ஹாதி இலா சிராத்திகல் முஸ்தகீம் வஅலா ஆலிஹி ஹக்க கத்ரிஹி வ மிக்தாரிஹில் அலீம். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.